ஹாய்ங்க, இன்னைக்கு தை வெள்ளிக்கிழமை. அதனால் புது சாரி அம்மா வாங்கி அதை சாமிக்கிட்ட வச்சுருக்காங்க. சாரியை சாமிக்கிட்ட வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வெள்ளிக்கிழமை புது புடவை கட்டினா நல்லது. அதுவும் இல்லாமல் தை வெள்ளிக்கிழமைன்றதால புது சாரி கட்டிட்டு கோயில் போகணுன்றதுக்காக அம்மா காலையிலே எழுந்து சமையலை கூட முடிச்சிட்டாங்க. இப்போ வந்து சக்கரை பொங்கல் செஞ்சுருக்காங்க. வெள்ளிக்கிழமைனா சக்கரை பொங்கல் செய்கிறதே விசேஷம். அதுவும் தை வெள்ளிக்கிழமை, அதனால் சக்கரை பொங்கல் வடெல்லாம் செஞ்சு காலையிலேயே எல்லாத்தையும் முடிச்சாச்சு. பாருங்கள், சுட சுட சாதம் எப்படி ஆவி பறக்குது பாருங்கள். சாதமும் வடிச்சாச்சு. ஏன்னா அம்மா காலையிலேயே எல்லா வேலையும் முடிச்சுட்டு கோயிலுக்கு போனாங்கன்னா காலையில் போனால் அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஆகும் வரத்துக்கு. அதனால் காலையிலேயே எல்லா வேலையும் முடிச்சிட்டாங்க. இது மொச்சக்கொட்டை பொரியல் பண்ணியிருந்தாங்க. கூடமாட நானும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணேங்க, அம்மா மட்டும் செய்யலை, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணேன். கருணக்கிழங்கு வறுவல் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் எல்லாமே இது இல்லாமல் டிஃபனும் பண்ணியிருந்தாங்க, சாப்பாடும் செஞ்சுருந்தாங்க. அடுத்து பருப்புங்க. ஆயிரம் சொல்லுங்கள், பருப்பு சாதத்துக்கு ஈடு இணையே கிடையாதுங்க. சாம்பாரும் நல்ல சாப்பாடு அப்படின்னாலுமே கூட பருப்பு போட்டு நெய் போட்டு சாப்பிட்ற சாப்பாடு வந்து, ஏன்னா குழந்தையிலேருந்தே நம்ம பருப்பு நெய்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு அந்த பருப்பு நெய்யோட இது அப்படியே பழகிக்குது. நல்லா இருக்குது. பருப்பு சாதம்னாலே அதிகமாகவே சாப்பிடுவோம். இப்போ காலையில் எல்லாருமே குளித்து எழுந்து ரெடி ஆயாச்சு. இப்போ நம்ம அப்பா தான் பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. காலையில் வெள்ளிக்கிழமை அதுவும் இந்த மாதிரி காலையில் எழுந்து ஏதாவது சாமி பக்தி பாட்டு போட்டுட்டு வீட்டில் இந்த மாதிரி பூஜை பண்ணோன்னா அப்படியே வீடே வந்து ரொம்ப மங்களகரமாக இருக்கும். வெள்ளிக்கிழமை மற்ற நாளில் சீக்கிரம் எழுந்துக்கலனாலும் பரவாயில்ல, இந்த தை வெள்ளிக்கிழமையில் நிறைய லேடிஸ் வந்து எழுந்து இந்த மாதிரி பூஜை பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டுக்கும் நல்லது, பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். ஸோ வெள்ளிக்கிழமை மட்டும் பசங்களை கூட சீக்கிரமாக எழுப்பி விட்டுருங்க, தூங்க விடாமல். நிறைய பேர் லீவு அந்த மாதிரி டைம்லலாம் கொஞ்சம் தூங்க விட்டுறாங்க. பட் சீக்கிரமாக எழுந்துக்கிறது என்றைக்குமே நல்லது தான். இப்போ காலையிலே எழுந்து பூஜைலாம் பண்ணிட்டோம். கீழே இருக்கிறது எங்கள் தாத்தா பாட்டி, அவங்களுக்கும் அந்த இதெல்லாம் பண்ணி நல்லா பூஜை பண்ணிட்டோம். இப்படி தான் நாங்கள் பூஜை பண்ணிகிட்ருக்கோம்.
தை வெள்ளிக்கிழமை ரொம்பவே சிறப்பான ஒரு இது. இந்த நாளில் நீங்கள் உப்பு, கல் உப்பு, மஞ்சத்தூள் இந்த மாதிரி ஐட்டம் எல்லாமே வாங்குறது ரொம்பவே சிறப்புங்க. எங்கள் வீட்டில் எப்போவுமே கல் உப்பு மஞ்சத்தூள் வெள்ளிக்கிழமை மட்டும்தான் வாங்குவோம், மற்ற நாளில் வாங்க மாட்டோம். சாதம் எல்லாமே ரெடி பண்ணியாச்சு, டிஃபனும் இருக்குது, சாப்பாடும் இருக்குது. ஸோ சாப்பாடே சாப்பிட்டுடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா எல்லாமே சூடாக இருக்குது. பருப்பு சாதம், சாம்பார் சாதம் அப்படிங்கிறதால நான் வந்து சாப்பாடே சாப்பிட்லாம் அப்படின்னு உட்காந்தாச்சு. வீட்டில் இருக்கும்பொழுது எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடுங்க. நிறைய பேர் பார்த்தா ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு டைமில் சாப்பிடுவாங்க. பட்டு வீட்டில் நீங்கள் எல்லாருமே ஒன்றா சாப்பிட்றது ரொம்பவே நல்ல ஒரு விஷயம். அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமையில கோலம் போடுங்க. அதுவும் இல்லாமல் தாமரை கோலம் போட்டால் ரொம்பவே விசேஷம். அதனால் வெள்ளிக்கிழமைனா தாமரை கோலம் போடுங்க. சின்னதாக இருந்தாலும் பரவாயில்ல, ட்ரை பண்ணுங்கள். தாமரை கோலம்லாம் ரொம்பவே ஈஸி. இது பாருங்கள், சுட சுட ரசமும் வச்சுருக்காங்க.
தயிரும் துவச்சி வச்சுருக்காங்க, வீட்லேயே துவைச்ச தயிர். ஓகேங்க, இப்படி தான் எங்கள் வீட்டு வெள்ளிக்கிழமை முடிஞ்சுது. ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் நம்புகிறோம். இன்னொரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.